சிக்கன் மட்டனில் சுக்கா செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. இறால் சுக்கா சாப்பிட்ருக்கீங்களா? அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சைட் டிஷ்ஷாக இல்லாமல் மெயின் டிஷ்ஷே இதாக தான் இருக்கும். அவ்வளோ ருசியானதாக இருக்கும். இது 1 கிலோ இல்லைங்க, 2 கிலோ இறால் செஞ்சால் கூட ஒரு நிமிஷத்தில் காலி ஆகிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அது ஹீட் ஆனவுடனே சீரகம் தாளிச்சிட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா அது செவந்து வந்து வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு, காரம், கறி மசாலா, மஞ்சள்தூள் இதெல்லாம் போட்டு பரட்டிட்டு அதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா இறால் இருக்கு இல்லையா, அது நல்லா சுண்டின அப்புறம் இறால் போட்டு நல்லா வதக்கிட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இறாலுக்கு வந்து தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. அதுக்கப்புறமா லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இறக்குறதுக்கு முன்னாடி 1 ஸ்பூனோ 2 ஸ்பூனோ மிளகுத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. அது நல்லா இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டிட்டு இறால் மட்டும் சூப்பராக வந்துடும். மசாலாலாம் கோட்டாகி இருக்கும். இது இப்போ நம்ம டிஷ் ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல காரசாரமாக செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.